ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். மிக முக்கியமான ஒரு பதிவு இது. அதாவது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படின்னா தோஷம் அப்படின்னு சொல்கிறோம், நாகதோஷம், பித்ரு தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டால் குற்றம் அல்லது குறை என்று பொருள் தோஷம்னு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோபம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? இந்த கோபம்ங்கிறது இந்த ஒரு கோபத்தோடைய உச்சக்கட்டம் தான் பார்த்தீங்கன்னா சாபம். கோபத்தோடைய உச்சக்கட்டம் சாபம். இதுலேயே பார்த்தீங்கன்னா திருத கர்மா, அத்திருத கர்மாலாம் இருக்குது. தெரிந்தே தவறு செய்வது, தெரியாமல் தவறு செய்வது. இது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே தப்பு செய்கிறது அப்படிங்கிறது, தெரிஞ்சே குற்றம் பண்ணுறது, திருடுறது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே திருடுன்னா என்ன பண்ணுவீங்க? கொலை பண்ணுறது தப்பு, தெரிஞ்சே கொலை பண்ணினா அதான். அதாவது கடவுள் கூட மன்னிப்பார், கர்மா மன்னிக்காது. ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா தந்தை வழி கர்மா. 1, 5, 9 ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும் தந்தை வழி கர்மா இருக்கா. தாய் வழி கர்மா 1, 4, 7, 10 தெரிஞ்சுக்கலாம். இந்த பூமியை நம்ம என்ன பூமின்னு தெரியுமா சொல்லுவோம்? நம்ம பூமியை என்ன பூமி தெரியுமா சொல்லுவோம்? தர்ம கர்ம பூமி. இந்த பூமியோட பேர் தர்ம கர்ம பூமி அப்படின்னு பேர். சரிங்க. இந்த நம்ம வாழ்க்கையில் 12 ராசிகளில் நம்ம பிறந்திருக்கோம். நமக்கு அம்மா அப்பா, நமக்கு கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த காலத்துலேருந்து நம்ம பிறந்து வளர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள்லாம் நல்லது கெட்டது எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துன்னு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறது, இன்றைக்கி நம்ம இன்னைக்கு ஒரு கட்டத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறோன்னு வாழ்க்கையில் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எப்படி, அதோடைய கர்மா பலன்கள் நமக்கு எப்படி நமக்கு செயல்பட்டுருக்கு. பொதுவாக இந்த 12 ராசிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கர்மா அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆகாமல் இருக்கிறது. திருமணமே நடக்காமல் 45, 50, 55, 60 வயசு வரைக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அது ஒன்று. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுமணம் செய்யக்கூடியது, மறுமணம். ரெண்டாவது ஒரு குழந்தை இருந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுவும் சிறப்பு இல்லாமல் மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, மூணாவது சிறப்பு இல்லாமல் நாலாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, நாலாவது சிறப்பு இல்லாமல் அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கிறது.
எல்லாம் உண்டு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கள்ள தொடர்பு அதிலேயே உள்ளது. தொழில் நஷ்டம், தொழில் நஷ்டம்னா பெரிய அளவில் தொழில் நஷ்டமாகுது, நல்லா வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அகால மரணம், பணம் பெரிய அளவில் நஷ்டமாகுது, 3.5 கோடி 5 கோடி 10 கோடி லாஸ் ஆகி உட்கார்ந்துருக்கிறது. இதெல்லாம் இந்த கர்ம, அந்த அது தாய் வழி தந்தை வழி கர்ம தோஷத்துடைய பலன்கள் இதெல்லாம். அப்போ 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கை பலன்கள் எப்படி இருக்கும்? மிக முக்கியமான பதிவு இதெல்லாமே. நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு வரியும் நிதானமாக கேளுங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், ஓ நம்ம வாழ்க்கையில் இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு தந்தை வழி கர்மா நிறையா உண்டு. இந்த தந்தை வழி கர்மா அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் பதற்றம், கோபம் மற்றும் சகிப்புத்தன்மை குறைவு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பிறவியின் செயலால் வருகிறது. இப்பிறவியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதி கிடையாது. பொறுமை மற்றும் தன்னடக்கம் கற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் அதிகம் வரும். உறவுகளில் பதற்றம் அல்லது திடீர் விரோதங்கள் ஏற்படலாம். கடந்த பிறவியில் ஏற்பட்ட உறவு பிணைப்புகளின் விளைவாக இதெல்லாம் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றது. இப்போ வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் சம்பந்தப்பட்டது. சில பேருக்கு இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணமே ரொம்ப சிரமமான சூழ்நிலையாக இருக்கும். அப்படி திருமணம் நடந்துட்டா அடுத்ததாக புத்திரபாக்கியம் மிகுந்த கடுமையாக இருக்கும், இருக்காது சில பேருக்கு. அப்படியே புத்திரபாக்கியம் இருந்தாலும் சில பேருக்கு அந்த குழந்தை ரொம்ப சிரமப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். அடுத்ததாக சரி இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக அவங்களுக்கு வந்து எடுத்து என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால் தொழில் வழி பெருத்த நஷ்டம், கிட்டத்தட்ட 5 கோடி 10 கோடின்லாம் நஷ்டமாறுது. குழந்தைகள் நல்லா இருந்தாங்கன்னா பண விஷயத்தில் பூர்வீக சொத்தெல்லாம் தன்னை விட்டு போகிறது, தேவையில்லாத கோர்ட்டு கேஸில் 10 வருஷமாக இழுத்துண்டு போகிறது, அதெல்லாம் வந்து இருக்கும். குடும்பத்தில் அகால மரணம் ஏற்படும். ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு உயிராக நம்ம நிறையா பேர் நம்ம நினச்சிட்டு இருப்போம். அதனுடைய விஷயங்கள்லாம் நமக்கு அந்த அகால மரணம் அப்படிங்கிறது வருது. அதே போல் அந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு அதிகமாக இதெல்லாம் பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. திருமணமும் சரி மறுமணமும் சரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக சில நேரத்தில் இருக்காது. வாழ்க்கை அப்படின்னு வரும்போது சிறப்பாக இருக்காது. ஏன்னா இந்த கர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கர்ம பலன் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை ஓரளவுக்கு நம்ம குறைச்சிக்கிறதுக்கு பார்க்கணும். அதனால தான் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கோவில்களுக்கெல்லாம் போகிறாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து நிறையா மக்கள் வந்து நிறையா தெரிஞ்சுன்ட்டாங்க. எப்படின்னா சில அதாவது நமக்கு 10 லட்ச ரூபா கடன் இருந்தாலே நமக்கெல்லாம் பயமாக இருக்குது. எனக்கெல்லாம் ஒரு 10 லட்ச ரூபா கடன் என்னால் அடைக்க முடியல, பயப்படுறேன். இப்போ வெறும் 10 லட்சம் என்னால் அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு அது கஷ்டமாக இருக்குது. என்னுடைய இதுக்கு அது 10 லட்சம் எப்படா நம்ம முடிக்க போகிறோம் தெரியல, இன்னும் எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரியல, எப்படா பேங்க்குக்கு நமக்கு அதுவே பதட்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது 10 கோடி நஷ்டமாகுபவர்களுக்கு எப்படி இருக்கும்? 10 கோடி தன்னை விட்டு போயிடுத்துன்னு சொன்னால் அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எப்படி போகும், அந்த விஷயத்தை நினச்சி பாருங்களேன். ரொம்ப சிரமப்படுவாங்க. வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து உண்டு. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி திருமண வாழ்க்கை அப்படின்னும் பொழுது நிறைய பாதிப்புகள். மனைவி நன்னா இருப்பாங்க, கணவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில கள்ள தொடர்புகள், பிரச்சனைகள், இதனால் மன வருத்தங்கள், ஒன்றாவும் இருக்க முடியாமல் பிரியவும் முடியாமல் விவாகரத்து, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வருது. ஸோ இதெல்லாமே உண்டு. ஸோ அப்போ இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இப்பிறவியில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு இருந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயங்கள் அதெல்லாம். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பாங்க, போராளி குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அந்த கர்மத்தின் விளைவாக சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த கர்மா பலன் குறையணும். சரி, இந்த கர்மா பலன் குறையணும்னு இவங்க என்ன பண்ணணும், என்ன செய்தால் இவங்க ஜாதகப்படி நன்னா இருக்கும், இவங்களுடைய ராசிப்படி எந்த இடத்துக்கு போனால் இவங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கர்மா பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாது சில கோவில்கள் இருக்குது அப்படிங்கிறது. எனக்கு கூட சில விஷயங்கள் நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது தெரியும், ஓ இந்த ஊர் பேர் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை, பட் இந்த மாதிரி இடத்துல இந்த ஊரில் இது நடக்கிறதா, பரவாயில்ல, இது அப்போ இந்த இடத்துக்கு இவங்க போய் தான் ஆகணும். நம்ம நிறையா விஷயங்கள் கேள்விப்படுவோம், நிறையா விஷயங்கள் நமக்கு தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்படி இருக்கும்பொழுது அந்த மேஷராசிக்காரர்கள் எந்த ஆலயம் செல்ல வேண்டும், எந்த ஆலயம் போயிட்டு வந்தால் இவங்களுடைய அந்த கர்ம பலன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைந்து அடுத்ததாவது அவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தலையெடுக்கிற அளவுக்கு அது ஓரளவுக்கு அவங்களுக்கு நன்னா இருக்கும் அப்படிங்கிறது. வாழ்க்கையிலையும் கஷ்டப்பட்டாச்சு, நிறைய சிரமங்கள், நிறையா பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சு, அதாவது மேஷராசிக்காரங்களாம் கௌரவம் கௌரவம் இந்த படத்தில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே வீணடிச்சிட்டியாடான்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கௌரவம் கௌரவம்னு அந்த அந்த வடிவேல் படத்தில் அந்த ஒரு இது வரும் பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் அப்படியே உங்களுக்கு ஒத்து போகும். நான் செவனேன்னு தானடா இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அது அப்படியே உங்களுக்கு ஒத்து வரும். ஏன்னா அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இவங்க என்ன பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும்? கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம்ங்கிறது உண்டு. கர்மாபலனுக்கு பரிகாரம்ங்கிறது, அதாவது பரிகாரம் நீங்கள் திரும்ப அந்த ஒரு தவறு, அதாவது தெரிஞ்சே தப்பு செஞ்சால் நான் ஏற்கனவே சொன்னது தான். அதனால் இதுக்கப்புறம் வாழ்க்கையிலையும் சரி உங்களுடைய சில விஷயத்திலையும் நீங்கள் இனிமேல் நன்னா இருக்கணும்னு இந்த ஆலயத்துக்கு டைம் கிடைக்கும்போது போயிட்டு வாங்க.
நல்லதோ கெட்டதோ, பூர்வ ஜென்மத்தில் செய்த நல்லதோ கெட்டதோ, பாபமோ புண்ணியமோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஒரு முறையாவது போயிட்டு வந்துருங்க. ஒரு முறை. எந்த கோவிலுக்கு அப்படின்னு கேட்டால் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது. அந்த பெருமாள் கோவிலில் நவபாஷான ஆஞ்சநேயர் கோவில்னு இருக்குது. அங்கே போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹோமங்கள் பண்ணி பூஜை பண்ணி ஸ்நானம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. சுபம்.